ஹாய் ஹலோ, எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா இருக்கிறீங்கன்னு நினைக்கிறேன். என்னடா வாழைத்தோப்புள்ள நிற்கிறேன்னா, எங்கள் வீட்டு வாழை மரங்கள் பார்த்துக்கோங்க. அந்த பக்கம் ரெண்டு தார் இருக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா இது என்ன வீடியோன்னு டக்குன்னு பார்த்துடலாம். சேனலை புதுசாக பார்க்குறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஒரு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணிட்டு வாங்க. வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே இருக்கிறோம், வந்துட்டோம். ஓகேவா? நான் பேசுகிறது கொஞ்சம் சிரிப்பு சிரிப்பாக வரும், சிரிச்சுக்கிட்டே வீடியோஸ் பாருங்கள், சரிங்களா? நல்லாயிருக்கும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் இருக்கிற பெண்கள் வந்து நீங்களும் வருமானம் எடுக்கலாம். கோழி பண்ணையில், கோழி பண்ணை பெருசாக தான் வைக்கணும் அப்படின்றது இல்லை. நாங்கள் வந்து ஒரு கிரவுண்டு இடத்துல பாதி இடம் வீடும் மீதி இடம் வந்து கோழியும் வளர்க்குறோம். அந்த கோழியை பற்றி தான் இப்போ பார்க்க போகிறோம். அந்த கோழியில் எவ்வளோ நல்ல வருமானமே இருக்கிறது, அதை தான் நான் எந்த முறையில் பண்ணுறேன் அப்படின்றத வாங்க போய் பார்க்கலாம் கோழி பண்ணையவே, சரியா? இப்போ நான் வீட்டில் வந்து கொஞ்சம் சைடில் தான் நின்று பேசுகிறேன். இதோ இதுதான் வீடு. இப்போ சைடில் நின்று பேசுகிறேன். எதிர்க்க வந்து அதான் கோழி கூண்டு. நான் இதை அப்படியே உள்ளே போய் காட்டுறேன், சரிங்களா? முதல்ல கோழி கூண்டை திறப்போம். பூட்டிட்டு போயிருந்தேன், வெளியே போயிருந்தேன். அதை முதல்ல திறந்துட்டு வாங்க உள்ளே போகலாம். உள்ளே போனதுமே வரவேற்பாங்க அவங்க. ஏன்னா இன்னும் தீவனம் போடலண்ணா, டைம் ஆயிடுச்சு, இன்னும் போடலை. மூடிடணும், இல்லைன்னு வைங்களேன் என்ன உள்ளே விட்டுட்டா அவங்க வெளியே போயிடுவாங்க எல்லாரும். கொஞ்சம் கோழி பண்ணை வந்து இன்னும் கொஞ்சம் லைட்டாக க்ளீன் பண்ணாமல் இருக்குது. உள்ளே வந்தோடனே எப்படி இருக்குது பார்த்தீங்களா? இதே அங்கே இருந்த வரைக்கும் எப்படி இருந்தது? உள்ளே வந்து எப்போவுமே அனலாக தான் இருக்குது. நான் வந்து பாம்பும் வராமல் இருக்கணுங்கிறதுக்காண்டி தான் இந்த ஓடு சுற்றி அடைச்சிருக்கிறோம். அது வழியாக எலி ஓட்ட போடும், நம்ம அதெல்லாம் கொஞ்சம் மேட்ச் பண்ணணும். எலி வராமல் இருக்கிறதுக்கு எலி மருந்துலாம் வைக்கிறது, அதெல்லாம் கொஞ்சம் ஃபாலோ பண்ணணும். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த சிமெண்ட் வச்சு சைட்லலாம் கூட பூசி தான் விட்டுருக்கோம். கோழி தீச்சு தீச்சு அப்பவும் அதுக்கு அடியில் ஓடிலாம் எடுக்க தான் செய்யுது. நான் இவங்களை வீடியோ எடுக்கிறேன்ட்டு என்னெல்லாம் பண்ணுறாங்க பார்த்தீங்களா? நிற்கிறாங்க இங்கே நிறைய பேர், தெரியுதா? அது இல்லாமல் இங்கே லைன் கட்டி உள்ளே படுத்துருக்குறாங்க. அவங்களாம் வந்து முட்டை போட்டு படுத்துருக்குறாங்க. எப்படின்றது சொல்கிறேன். இது வந்து நாங்கள் வந்து ஆரம்பித்தது இவ்வளோதான் இடம். கோழி எல்லாமே நாங்கள் வந்து ஸ்டார்டிங் என்ன பண்ணோன்னா பெரிய கோழியாகவே எல்லாமே வெளியிலேருந்து வாங்கி விட்டோம். ஒரு குறைஞ்ச அமௌண்ட்டு தான், 10,000 ரூபாய் தான். 10,000 ரூபாய்க்கு வெளியிலேருந்து பெருசு பெருசாக கோழிங்க வாங்கி விட்டு நாங்கள் அதுலேருந்து முட்டை எடுத்து ஃபஸ்ட்டு முட்டை தான் சேல்ஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். அப்புறமா தான் எங்களுக்கே தெரிஞ்சது முட்டை மட்டுமே பண்ணால் நம்மளுக்கு அதில் வந்து லாபம் வந்து கம்மி தான் அப்படின்றது. அதுக்கப்புறம் இப்போதைக்கு நாங்கள் என்ன பண்ணுறோன்னா இப்போ இதுதான் ரொம்ப முக்கியமானது, இதை ஃபாலோ பண்ணுங்க. அப்போந்தான் வந்து நம்ம கோழி பண்ணையில் நல்லா சாதிக்கவே முடியும். இல்லைன்னா சும்மா வச்சுக்கிட்டு சும்மா அதுங்களுக்கு தீனி செலவு மட்டும்தான் நம்மளுக்கு போகும். ஏன்னா உள்ளே அடைச்சி வச்சு வளர்க்குறேன் நான். இடம் இருந்தால் ஃப்ரீயாக விட்டு வளர்த்தோம்னா நம்மளுக்கு கொஞ்சம் தீவன செலவுகள் கொஞ்சம் கம்மியாகும் இல்லையா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதில் நிற்கிறதே 60-70 கோழி நிற்கிது. ஐயோ அங்கெல்லாம் நிற்கிதா? அப்படியே வந்தால் இங்கே நிற்கிறாங்களா? இங்கே நிற்கிதா? இதெல்லாம் சேர்த்து இது எல்லாமே வந்து 1 இயர் ஆன கோழிங்க தான் இப்போதைக்கு என்கிட்ட இருக்குது. இவங்கெல்லாம் முட்டையிட்டு முடிச்சாச்சு. இப்போ இதை கறிக்கு கொடுக்கறதுக்கு நான் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இப்போ கறியிலையும் இருந்து வரும், முட்டையிலையும் இருந்து வருமானம். இப்போ பத்தாவதுக்கு 2 மந்த் ஆகுது. நான் வந்து கோழி மேலே தெரியுதா தெரியலன்னு நினைக்கிறேன். இதோ மேலே நிற்காங்க பார்த்தீங்களா? அவங்களும் வந்து எடுத்து விட்டு 3 மந்த் முடிஞ்சிடுச்சு அவங்கள எடுத்து விட்டு. அதோடையும் சும்மா இல்லை, நான் வந்து இன்குபேட்டரில் மறுபடியும் 60 முட்டை இன்குபேட்டரில் இருக்குது. டேட் இன்னும் 5 நாள் தான் இருக்குது. 5 நாளில் அவங்களும் வெளியில் வந்துடுவாங்க. இப்போ வந்து பேரலராக நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இது அப்படியே கறிக்கு போக போகுது. அது முட்டைக்கு கீழே இறங்கி வந்துடும். இன்னும் 3 மந்த்தில் அது வந்துடும் முட்டைக்கு. 3 மந்த் ஆகுது, இன்னும் ஒரு 3 மந்த்தில் வந்து முட்டைக்கு வந்துடும். அது இன்குபேட்டரில் இருக்கு பாருங்க, அதுக்கு ஃப்ரூடிங் போட்டு இப்போ எடுத்துருவேன். இன்னும் எப்படியும் அடுத்த வாரம் அதுக்கு டேட்டு வந்து பார்த்தீங்கன்னா, டேட்டு சரியாக தெரில, வியாழன் வெள்ளிக்கிழமை அடுத்த வாரம் வரைக்கும் இருக்குது. 21 நாள் ஆகுறதுக்கு. அது முடிஞ்சதுன்னா அது ப்ரூடிங் போட்டுருவோமா, அப்புறம் 3 மந்த் அந்த இது முட்டைக்கு வரும், 3 மந்த் ஆயிருமா, வளர்ந்துருமா. இந்த மாதிரி பேரலராக கரெக்டாக எடுத்து எடுத்து விட்டு தான் இப்போதைக்கு எனக்கு ஒரு நல்ல வருமானமே இருக்குது. வீட்டில் இருந்து இப்போ நானும் என் ஹஸ்பண்டுக்கு வந்து நான் ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கிறேன்னா இந்த கோழி பண்ணையை வச்சு தான் நிறைய செலவுங்களுக்கு வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணுது இந்த கோழி பண்ணை. இதே வீட்டில் சும்மா இருந்தோம்னா சும்மா தானே இருப்போம். அதனால வந்து நீங்களும் முடிஞ்சதை ஹெல்ப்ஃபுல்லாக இருங்க வீட்டில். இந்த மாதிரி சின்ன சின்ன, இப்போ நீங்கள் இவ்வளோ பெரிய செட்டு தான் போடணும் அப்படின்றதெல்லாம் கூட இல்லை தானே. சிம்பிளாக ஒரு கோழி கூண்டு அடைச்சி வச்சு உங்களுக்கு பாம்பு தொல்லலாம் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து அந்த மாதிரி கூட பண்ணலாம். என்ன மாதிரி நீங்களும் சாதிக்கலாம். நான் இதில் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் இதில் வந்து மாதம் மாதம் இன்கம் வந்து எடுக்கிறது வந்து கொஞ்சம் கஷ்டம்தான். நான் எவ்வளோ எடுத்திருக்கேன் இந்த கோழி பண்ணையை வச்சு, இவ்வளோண்டு கோழி தான். ஆனால் நான் நிறைய கறிக்கு போயிடுச்சு. 3 இயர்ஸ் நான் ஆரம்பிச்சதான் 3 இயர்ஸ் ஆகுதுல்ல. அந்த 3 இயர்ஸில் வந்து நிறையவே கறிக்கு அதிகமாகவே கொடுத்துருக்குறேன். அது மூலியமாக எவ்வளோ வருமானம் வந்தது, எவ்வளோ லாஸ் ஆன எவ்வளோ வருமானமும் வந்தது அப்படின்றது எல்லாமே வந்து நம்ம இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். நான் கோழி பற்றி வீடியோ போடுறது உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்க, நான் போடவா தொடர்ந்து அப்படின்ற மாதிரி கமெண்ட் பண்ணுங்க. இப்போ வந்து நம்ம வந்து அந்த 3 மந்த் ஆன கோழியும் நான் இப்போ மறுபடியும் மேலே போகணும். நான் இன்னொரு நாள் அதை வீடியோ எடுக்கிறேன், தெரியும்னு நினைக்கிறேன். இதை பார்த்தீங்களா, அவங்களாம் அந்த 3 மந்த் ஆன கோழி எல்லாம் அவங்க தான்.
பார்க்குறாரு அவரு, ஒரு சேவல் பார்த்தீங்களா? அந்த மாதிரி அங்கே ஒரு இப்போதைக்கு 40 கோழி நிற்கிது. அதான் எங்களுக்கு அந்த டைம் வந்ததே கம்மி. நான் அதை ஆல்ரெடி வீடியோவாக போட்டிருப்பேன். நிறைய முட்டை வச்சோம், கம்மியான எங்களுக்கு இதுதான் வந்தது. ஆனால் வந்த கோழியில் எங்களுக்கு எதுவுமே அதில் வந்து சாகலை. அந்த செட்டு நாங்கள் கரெக்டாக என்னென்ன சொட்டு மருந்து கொடுப்பேன், சவுண்டாக இருக்குல்ல, என்னென்ன சொட்டு மருந்து கொடுப்பேன் அப்படின்றதெல்லாம் வந்து நான் அடுத்து அந்த இன்குபேட்டரில் இருக்க பாருங்க, அந்த கோழி கொஞ்சம் வெளியே வந்துட்டு இவங்களையும் அவங்களையும் ஒன்றா காட்டி நான் எவ்வளோ இதுலேருந்து வருமானமும் எடுத்திருக்கேன் அப்படின்றத வந்து அடுத்த வீடியோவாக போடுறேன். ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ், சப்போர்ட் பண்ணுங்க. ஓகேங்களா? பாய் பாய். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம்.